அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்நாள்ல ஒரு ஆயிரம் அமல்களை நாம் செய்திருந்தோம். ஒரு பத்து அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நன்மைகளை அளிக்கக்கூடிய பாவங்களை செய்து நம்முடைய அமல்களை எடுப்பது என்பது அந்த பத்து அமல்களில் இருந்துதானே தவிர நிராகரிக்கப்பட்ட அந்த அமல்களில் இருந்து இல்லை. பாருங்கள், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மனிதருக்கு பொருளாதார உதவியை செய்கின்றார்கள். அதை பெற்றுக்கொண்ட அந்த மனிதர் தகப்பலல்லாஹு மின்க யா அபா அப்துல்லா, அபு அப்துல்லா அவர்களை இவற்றிலிருந்து அல்லாஹ் உங்களை ஏற்றுக்கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை கேட்ட உடனே கண்ணீர் விட்டு அழுகின்றார்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நல்லதுதானே செய்திருக்கின்றீர்கள், எதற்காக நீங்கள் அழுகின்றீர்கள் என்று கேட்கப்படுகின்றது. வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் அலிம்து அன்னல்லாஹ தகப்பல மின்க தீனாரன் அவ் திர்ஹமன் அவ் சலாத்தன் அவ் சியாமின் அவ் சதகத்தன் லஅஹ்பப்துல் மவுத். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, என்னிடமிருந்து அல்லாஹ் இல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தீனாரையோ ஒரு திர்ஹத்தையோ ஒரு தொழுகையோ ஒரு நோன்பையோ ஒரு சதக்காவையோ ஏதேனும் ஒன்றை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் லஹபப்துல் மவுத், நான் மரணத்தை விரும்பியிருப்பேன் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அல்லாஹ் திருமறை வசனத்தில் சொல்கின்றார், முத்தகீன்கள் இஹ்லாஸ், அதாவது இரையச்சமுடையவர்களிடம் இருந்து மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்ற போது, ஒன்றே அல்லாஹ் என்னிடமிருந்து ஏற்றுக்கொண்டால் நான் மரணத்தை விரும்பியிருப்பேன் என்று சொன்னார்கள். நாம் ஆயிரம் அமல்களை கடந்திருப்போம், செய்திருப்போம். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானோ இல்லையோ நாம் முடிவு செய்வோம், நமக்கு அம அமல்கள் என்பது கபலாக்கப்பட்டது, நமக்கு சொர்க்கம்தான் என்று. முடிந்த அளவிற்கு நம் அமல்களை இஹ்லாஸை கொண்டு நிரப்புவோம். அதன் மூலம் அல்லாஹ்வை வழிபடுவோம். ஏன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது என்பது இஹ்லாஸை கொண்டுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.